Hi friends, good morning. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து லாஸ்ட் டே ஆஃப் வேக்சின் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் மூணாவது நாள் டிக் பண்ணவே இல்லை.
இப்போ இதை பரிசு வாங்க இல்லை, இதை மாதிரி டிக் பண்ண இல்லை.
இன்றைக்கி நால் நாலாவது நாள் ஊசி போட போகிறார் ஃப்ரெண்ட்ஸ். போட்டு வந்ததுக்கப்புறம் பார்ப்போம். இது வரைக்கும் எத்தனை ஊசி போட்டிருக்காங்க?
ஃபஸ்ட்டு நாள் மூணு மூணு இதை மாதிரி ரெண்டு, இதை மாதிரி ரெண்டு,
ஆ ஏழு ஊசி போட்டாங்க டோட்டலாக. இன்றைக்கி எத்தனை ஊசி போட போகிறாங்கன்னு தெரில ஃப்ரெண்ட்ஸ். போட்டதுக்கப்புறம் வந்ததுக்கப்புறம் இன்ஃபார்ம் பண்ணுறேன் உங்களுக்கு. இது என்னது கையில்?
இது பாப்பட்டி சத்து மாவு.
சத்தமாக அரைக்க போகிறார் ஃப்ரெண்ட்ஸ் மில்லில். சரி போயிட்டு வாங்க.
சரி பாய்.
செம்ம வெயில் ஃப்ரெண்ட்ஸ். ஒம் ஒம்பது பத்து மணி ஆகுது இப்போது. சரி போயிட்டு வாங்க.
ஹாஸ்பிட்டல் வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ், ஊசி போட்டோன்னு வந்தாச்சு.
கைக்கு அரிஞ்சாலே கை காலுக்கெல்லாம் பிடிக்கும்.
இங்கே தான் டாக்டர் கேட்கதா. இங்கே லேடிஸ், இங்கே லேடிஸ், இங்கே ஜென்ட்ஸ். இங்கே ஊசி போட்டதா அது போயிட்டு இங்கே தான் இதை கொடுக்கதா. இங்கே ஊசி போட்டதா. இங்கே வந்தாச்சு ஊசி போட்டு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ போகலாம் வீட்டில். ஊசி போட்டி வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போது வீட்டில் போகிறேன், வாங்க போகலாம்.
எத்தனை ஊசி போட்டாங்க?
ஒன் ஊசி ரெண்டு ரெண்டு கையில் போட்டோன்னு இதோ வேற ஆளுக்கு வேற ஆள் ஒன் ஒன் டைம் ஒன் பக்கம் ஊசி போட்டாச்சு.
ஒன்றுமே புரியல.
யாய் ரெண்டு ஒன் போட்டல்ல ரெண்டு ஊசில ரெண்டு ரெண்டு பக்கம் போட்டணும்.
ஆ
இதை ஒன் போட்டல்ல ரெண்டு ஊசிக்கு ஒன்னே டைம் போட்டாச்சு.
நேபாளியில் சொல்லுங்க. ஆ காமிங்க.
இங்கே பாருங்க,
ரெண்டு பாட்டில் மருந்து ஒரே ஊசியில் போட்டு ஒரே இடத்துல குத்திட்டாங்களாம். இங்கே பாருங்க சார்.
ஒன் டைம் ஒன் போட்டல்
அப்போ ஒம்பது ஊசியா? ஒம்பது ஊசி போட்டாங்க டோட்டல், அப்படி தானே? ஆ சரி சரி. இப்போ எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
ம், நல்லா இருக்கு.
மொத விட வலிக்குதா அந்த இடம்?
வலிக்குதா இல்லை?
வலிக்கலையா?
ம்.
சரி சரி. இப்போ காமிங்க, அந்த காயப்பட்ட இடம் காமிங்க. ஃப்ரெண்ட்ஸ், மாவு அரைச்சாச்சு. நல்லா நெய்ஸாக அரைச்சிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். மில் தானே, செம்ம சூடாக இருக்குது. நல்லா நெய்ஸாக அரைச்சிருக்காங்க. போன தடவை நான் மிக்சியில் அரைச்சேனா அப்படியே கொர கொர கொரன்னு இருந்துச்சு. இது நைஸாக இருக்குது, சூடாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பாட்டிலில் போடணும். இன்னும் சமைக்கவும் இல்லை, ஒன்றும் பண்ணல ஃப்ரெண்ட்ஸ். வெயில் பாருங்கள், செம்ம வெயில். ஃப்ரெண்ட்ஸ், மாவுலாம் அரைச்சதுக்கப்புறம் இந்த டப்பாலாம் நான் ஸ்டோர் பண்ணி வைப்பேன். நான் டெய்லி ஒரு ஸ்பூன் இல்லைன்னா ரெண்டு ஸ்பூன் போட்டு நல்லா பாலில் கலந்து நல்லா குக் பண்ணி கொடுப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். அவனுக்கு வந்து இனிப்பை விட உப்பு தான் ரொம்ப பிடிக்கும். அதனால் உப்பு கலந்து கொடுப்பேன். சில டைமில் மட்டும்தான் பாலில் கலந்து கொடுப்பேன். பாலில் கலந்தால் சீனி போடணும் இல்லையா, அதனால் வந்து சீனி போட்டால் அவனுக்கு பிடிக்காதுன்னு சொல்லிட்டு அப்பப்போ உப்பு போட்டு நல்லா குக் பண்ணி கொடுப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா சாப்பிடுவான். கொஞ்சம் நெய்யும் ஊற்றுவேன். நெய் ஊற்றி கொடுத்தா நல்லா சாப்பிடுவான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டப்பாவில் தான் நான் எப்போயுமே ஸ்டோர் பண்ணி வைப்பேன். ஒரு டப்பா இன்னும் கொஞ்சம் வந்து கவரில் இருந்துச்சு. இவ்வளோ தான் ஃபில் பண்ணி வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இனிமேட்டுக்கு டெய்லி மார்னிங் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து இதுதான் ரிசப்ட் வந்து கொடுக்க போகிறேன். தண்ணி வண்டி வந்திருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி நாங்கள் பிடிச்சிட்டோம். இன்றைக்கி தண்ணி தேவையில்லை.
இப்போல்லாம் என்னன்னு தெரில ஃப்ரெண்ட்ஸ், ஹோட்டல் சாப்பாடு எதுவும் செய்கிறதே இல்லை. ஹோட்டல் பந்துன்னு நினைக்கிறேன். வெயில் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே மண்டையை பொளக்குது.
எங்க பக்கம் தான்
இந்த பக்கம் எந்த இடத்துல?
இதான் இது.
இதா?
ம்
அடடா, சரியா போச்சு. ஆனால் இங்கே என்னமோ கட்டி மாதிரி இருக்கு.
கொஞ்சம் இருக்கு.
ஆ, சரியா போச்சு ஃப்ரெண்ட்ஸ். முதல்ல எப்படி இருந்துச்சு, இப்போ சரியா போச்சு.
ஹாஸ்பிட்டல் வித் போர்டிங் लागि.
சொல்லுங்கப்பா, மொதல் எப்படி இருந்துச்சு, இப்போ கொஞ்சம் பரவாயில்லையா?
இப்போ பரவாயில்ல, நல்லா தான் இருக்கு.
பரவ நல்லா இருக்கா?
ஆமாம், ம் ம் பரவாயில்ல.
ஊசி போட்ட உடனே பரவாயில்ல. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த vlog வந்து கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா like, comment, share and subscribe பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் எல்லோரும் கேர்ஃபுல்லாக இருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி இன்சிடென்ட் நடந்துச்சுன்னா உடனே ஹாஸ்பிட்டல் போயிட்டு கண்டிப்பாக ஊசி போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் சீக்கிரமாக க்யூர் ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நெக்ஸ்ட் vlogல மீட் பண்ணுறேன். பாய்.